அவர் சொல்றாரு, கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவி கொடும், என் தியானத்தை கவனியும், நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே என் தேவனே என் வேண்டுதல் சத்தத்தை கேட்டருளும்.
கேட்டருளும்.
ஜெபத்துல ஒரு விசேஷம் இருக்குது. ஆண்டவர் நானும் பார்க்கிறேன், எப்பொழுதெல்லாம் காலையில் அதிகாலை வேளையில ஜெபிக்கிறாங்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
நீங்க அந்த 12 மணிலேருந்து 6 மணிக்குள்ள, அதுக்கு மேலே நீங்க ஜெபம் பண்ணாலும் வேஸ்ட் தான். இந்த 12லேருந்து 6க்குள்ள இல்லை 5க்குள்ள நீங்க உட்கார்ந்து பாருங்களேன் தேவ சமூகத்துல. நான் உண்மையா சொல்றேன், ஒரு வாரம் டெஸ்ட் பண்ணி பாருங்க ஆண்டவர், இல்லை ஒரு மாதத்தை கூட டெஸ்ட் பண்ணி பாருங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு நாம எழும்பி தேவ சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது அநேக கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறவராக இருக்கிறார், அநேக வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஏன்னா அப்பதான் நமக்கு தூக்கம் வர நேரம். அந்த நேரத்தை தேவ சமூகத்துல 1:30 மணிக்கு தான் படுத்தேன். ஆனா 3 மணிக்கெல்லாம் ஆண்டவர் எழுப்பினார். 3:05 நினைக்கிறேன். எழுந்து உட்காந்தேன். உட்காந்து தேவ சமூகத்துல 5 மணி வரைக்கும் உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தேன். ஒவ்வொருத்தராக ஞாபகப்படுத்துறார் ஆண்டவர். ஜெபம் பண்ணி கொண்டேன். அவ்வளோ பலவீனத்தின் மத்தியிலும் கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப சங்கீதக்காரன் சொல்றான், காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து நான் ஆயத்தமாகி காத்திருப்பேன், நீ துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல என்று சொல்லிவிட்டு அவன் சொல்றான்.
அல்லேலூயா.
7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
நானே உமது மிகுந்த கிருபையினால்
நானோ உமது கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன்.
உமது பரிசுத்த பணிந்து கொள்ளுவேன்.
அது ஐயா சொன்னார் இல்லையா, மயக்கமாக இருந்துச்சு, சர்ச்சுக்கு வரலாமா நிறைய பேர் சிஸ்டர் சொன்னாங்க. இவ்வளோ பலவீனம் இருக்குது ஆண்டவரே, நாளைக்கு எப்படியாவது பண்ண ஆலயத்தை என்ன செய்யணும், உம்மை ஆராதிக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நமக்குள்ள ஒரு பயபக்தியை நாம் கொண்டு இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை இருக்குதே, எப்படியாவது தேவ சமூகத்தில் போய் தேவனுடைய பிள்ளைகள் கூட என்ன செய்வேன், கர்த்தரை ஆராதனை செய்வேன்கிற அந்த ஒரு வாஞ்சை நமக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் நம்மை சுகப்படுத்தி கொண்டு வந்துடுவார். இல்லையா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அது மாத்திரம் இல்ல, 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தாவே என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி
கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்.
எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்.
அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள்.
உண்மை இல்லை, கேடுபாடுள்ளது, இச்சகம் பேசுகிறார்கள். போதும்.
தேவன்
ஆண்டவர் பாருங்க, சில நேரங்களில் அது ஊழியக்காரராக இருக்கட்டும், இல்லை வேற யாராக இருக்கட்டும், தேவையில்லாமல் நம்ம அவங்கள குறித்து பேசி நிற்போம். இப்போ கூட சமீபத்தில் ஒரு சகோதரரை குறித்து கிறிஸ்தவங்களே பயங்கர யூடியூப்லலாம் ஒரே பயங்கரமான ஒரே ஆர்கியூமெண்ட்டு. அவர் இப்படி ஆயிட்டாரு, அவர் அப்படி ஆயிட்டாரு, அவர் வருவாரா, அவர் போவாரா, திரும்ப வருவாரா, திரும்ப போவாரா. என்ன ஒருத்தர் கேட்டார், இப்போ என்ன அவ்வளோ உனக்கு அவசரம்? கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், அவர் தான் நியாயாதிபதி.
அல்லேலூயா.
அவர் எப்படி இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறாரோ அதே போல அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார்.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுங்க, மீகாவிலே 7 தடவை விழுந்தாலும் நீதிமான் என்ன செய்வான்? எழுந்திருப்பானுங்குது பைபிளில். ஆனாலும் நிறைய கிறிஸ்தவர்களே என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு கிறிஸ்தவர்களை குறித்ததான சில காரியங்களை பேசும்போது மற்ற நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். நான் உண்மையாக சொல்கிறேன், தவறு செய்கிறவன் தவறு, அவர் சொல்ல அநியாயம் செய்கிற இன்னும் அநியாயம் செய்யட்டும், நீதி செய்கிற இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாக இருக்கிற இன்னும்.
அநியாயம் செய்யட்டும், பரிசுத்தமாக
ஆமாம், இது ஆண்டவர் விரும்புகிறார். நீ எப்படி வேணா செஞ்சுன்னு போ, ஆனால் ஒரு நாள் இருக்கிறது, நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிற ஆண்டவர் சொல்றார்.
வருகிறது.
அப்போ என்னன்னா, நம்ம இதெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு மிகுந்த பக்தியோட வந்துட்டு என்ன செய்யறோம்னா, வாயில உண்மை இல்லாமல் இருக்கிறோம், மற்றவர்களை குறித்து பேசுகிறோம். முந்தா நாள் கூட ஆண்டவருக்கு ஜெபம் பண்ண சொன்னார். ஆண்டவர் யாரை குறித்து என்ன செய்யக்கூடாது, நாங்கள் பேசவே, எந்த பரிசுத்தவான்களை குறித்து நாங்கள் பேசக்கூடாது, எந்த விசுவாச மக்களை குறித்து நாங்கள் பேசக்கூடாது. எவ்வளோ சொன்னால் அவங்களுடைய விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. ஒருவேளை அவங்களுக்கு பலவீனம் இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்ம பேசக்கூடாது சொல்லி ஒரு அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் நான் விசுவாசிக்கிற அந்த ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, வேதம் சொல்லுகிறது 11ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்முடைய உம்மில் களி கூறுவார்களாக.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்கள்.
எல்லாத்தையும் விட எனக்கு பிடிச்ச வசனம் தான் 12ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர்.
நீதிமானை காருண்யம் சூழ்ந்து கொள்வீர்.
சங்கீத புஸ்தகத்துல வாசிக்கிறோம், 34ஆம் சங்கீதமா, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும்.
அநேகமாயிருக்கும், எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் அவனை விடுவிப்பார்.
34ஆம் சங்கீதம் வாசிங்க, 12ஆ 13ஆ 14ஆ வாசிங்க. அவன் எலும்புகளையெல்லாம் கர்த்தர் காப்பாற்றுகிறார். வாசிங்க.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள்
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும்,
அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவன் எலும்புகளை எல்லாம் கர்த்தர் காப்பாற்றுகிறார்.
அவைகள் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை.
அவைகள் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை.
தீமை துன்மார்க்கனை கொல்லும்.
தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்களோ குற்றவாளிகள் ஆவார்கள்.
நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். குற்றவாளிகள் ஆவார்கள்.
அப்ப நாம் எல்லாரும் யாரு? குற்றவாளிகள். நீதிமானாக இருக்கிறோம், ரைச்சஸ் மேன். இயேசு ரத்தத்தினாலே கழுவப்பட்டு நம்மள யாரு பாடுறோம்? நீதிமான் நான், நீதிமான் நான், ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான்.
நீதிமான் நான், நீதிமான் நான், பனை மரம் போல் நான் செழித்திடுவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். போதும். அதுக்கப்புறம் நான் சொல்லுங்க பார்க்கலாம், தெரியாது. அதனால கர்த்தர் நல்லவர். நீதிமானா நம்ம இருக்க ஒரு பிசாசு நம்மளை குற்றப்படுத்துவான். நீ யாரு? ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டு வச்சுக்க, ஒரு பொய் பேசிட்டோம், கோவப்பட்டோம், கெட்ட வார்த்தை பேசிட்டு வச்சுங்களேன், பிசாசு சொல்லுவான், நீ யாரு? நீதிமான் இல்லை, பாவி. அவ்வளோதான், இனிமேல் உனக்கும் அவருக்கும் சொந்தமே இல்லை, நீ தேவனை விட்டு விலகி போயிட்ட, நீ அப்படி இப்படி சொல்லுவான். சில பேர் அதையே நினச்சிக்கின்னு குழப்பிக்கின்னு அப்படியே போயிடக்கூடாது. நான் நீதிமான், இயேசு என்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நான் எவ்வளோதான் நான் அவரை விட்டு தூரம் போனாலும் என்னை அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இதெல்லாம் சொல்கிறான், ஆண்டவரே என் வார்த்தைகளை செவி கொடும், நான் காலையிலே வந்து உங்களுடைய சமூகத்தில் செய்வேன், ஆயத்தமாகி காத்திருப்பேன். நல்லா சொல்லுங்க எனக்கு அன்பானவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் அடிக்கடி யோசிப்பேன். என் வாழ்நாளில் முதல் ஜனவரி மாதம் ஜெபம் பண்ணும்போதெல்லாம் சொல்லுவேன், ஆண்டவரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நான் என்ன செய்யக்கூடாது, ஏன்னா திரும்ப அந்த வருஷம் வராது நம்ம வாழ்க்கையில், இல்லை அப்படித்தானே? ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட என்ன செய்யக்கூடாது. நான் நேற்று தான் நான் யோசனை பண்ணேன், படுத்துட்டா கஷ்டமாயிடுமே, நாளைக்கு எப்படியாவது திரும்ப ஃபுல் பீட்டில் நிற்க வச்சிருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டேன். இல்லையா சொல்லுவோமா? ஆமாம், இங்கே வந்த உடனே ஒரு பூஸ்ட் கிடைக்கும் நமக்கு. கர்த்தர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? அப்போ யாரை கர்த்தாவை நீதிமானை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்கிறது பைபிள். நீதிமானை ஆசீர்வதித்தது மாத்திரமல்ல, காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவன் என்ன செய்வாரா கர்த்தர் சூழ்ந்து. காருண்யம் என்னது? காருண்யம் என்ன? சில வேர்ட்ஸ்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க தெரியுங்களா? கூகுளில் போய் எதையோ தேடி கிடக்கிறோம் இல்லை? இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் புரியாத வேர்டெலாம் என்ன செய்யுங்க, ஆண்டவரே காருண்யம் அப்படி மீனிங் இன் தமிழ், இல்லை மீனிங் இன் இங்கிலீஷ்னு போட்டு கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு தெளிவாக காட்டும். காருண்யம் என்னும் கேடகத்தில் அவனை என்ன செய்வீர்? சூழ்ந்து கொள்வீர். அப்போ நீதிமானாய் நாம் ஒவ்வொரு நாளும் இருக்க முயற்சி செய்வோம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம், ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிப்போம், ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு சாட்சியாக இருப்போம். உலகத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ கூட முந்தா நாள் ஒரு 3 நாள் நான் வாக்கிங் போய் 4-5 நாள் ஆயிடுச்சு. ஒருத்தர் கேட்டார், பாஸ்டர் போர் ஆரம்பிச்சிச்சு பாஸ்டர், என்ன ஆக போய் தெரியலையே பாஸ்டர்னு. என்ன அவனா நமக்கு என்ன வந்ததுன்னு என்ன இப்படி பேசுகிறீங்க? ஏன்னா வசனங்கள் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளை குறித்து கேள்விப்படுவீர்கள். ஆனால் இராணுவத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணணும். இரவும் பகலும் நம்மை பாதுகாக்கிறவர்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். இந்திய இராணுவத்தை இன்னும் பலப்படுத்துங்க ஆண்டவரே. இன்னும் அவங்களோடு கூட இருந்து எங்கள் தேசத்துக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுங்க ஆண்டவரே. ஜெபிக்க வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம அதை பண்ணாலே போதும். அதனால் நம்ம எதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்கிற ஆண்டவர். நீங்கள் காலையில் ஜெபம் பண்ணும்போது, காலையில் தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்கும் பொழுது அளவில்லாத ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.